Kindly subscribe this channel to enjoy more collection of moral stories.
புகலிடத்தின் மையத்தில் நீர் வண்ணங்கள் ஒளிரும் மற்றும் பவளப்பாறைகள் தாளத்தில் அசைந்தன. கடல் உயிரினங்களின் குறிப்பிடத்தக்க சமூகம் வசித்து வந்தது. அவர்களில் pinky மற்றும் blue, உற்சாகமான dolphin இரட்டையர்கள், அவர்களின் விளையாட்டுத்தனமான செயல்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தந்தது. அவர்களுடன் சேர்ந்து கடல் நண்பர்களின் கெலிடோஸ்கோப் சுழன்றது. இதில் coral தி seahorse மற்றும் jazzy தி jellyfish ஆகியவை அடங்கும். ஒவ்வொன்றும் தனித்துவமான தழுவல்கள் மற்றும் எல்லையற்ற படைப்பாற்றலை உள்ளடக்கியது. ஒரு நாள், அலைகள் மாறி, நீரோட்டங்கள் தொலைதூர அதிசயங்களின் கதைகளை கிசுகிசுக்கும்போது, பிங்கியும் ப்ளூவும் பவளப்பாறையின் ஆழத்தில் ஒரு கிளர்ச்சியை உணர்ந்தனர். இது வருடாந்திர இடம்பெயர்வுக்கான நேரம், கண்டுபிடிப்பு மற்றும் புதுப்பித்தல் பயணம். பவளம் வழிவகுத்தது. அவளது அழகான வடிவம் சிரமமின்றி நீர் வழியாக சறுக்கியது, நெற்றி அவர்களின் ஒடிசியில் இறங்கியது. பிரம்மாண்டமான உயிரினங்கள் மற்றும் பிரமிக்க வைக்கும் காட்சிகளை எதிர்கொள்ளும் வகையில் கடலின் பரந்த விரிவுகளை அவர்கள் கடந்து செல்லும்போது, pinky மற்றும் blue நீருக்கடியில் உலகின் அதிசயங்களைக் கண்டு வியந்தனர். பயணத்தில் அவர்கள் தழுவலில் மதிப்புமிக்க பாடங்களை கற்றுக்கொண்டனர், ஏனெனில் பாட்டின் ஒவ்வொரு உறுப்பினரும் தடைகளை கடக்க மற்றும் எப்போதும் மாறிவரும் நீரோட்டங்களுக்கு செல்லவும் தங்கள் தனித்துவமான திறன்களையும் வலிமையையும் பகிர்ந்து கொண்டனர். புயலுக்குப் பிறகு coral கோ உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டது, அதன் குடிமக்களின் உயிர் வாழ்வை சவால் செய்தது. பிங்கியும் ப்ளூவும் தங்களுக்கு தேவையான உணவுகளை வழங்க தீர்மானித்துள்ளனர். அவர்களின் கூரிய அறிவுத்திறன் மற்றும் சுறுசுறுப்பான அசைவுகளால் அவர்கள் தங்கள் கூட்டாளிகளை கடலின் பரந்த பரப்பில் பயணம் செய்தனர். வழியில் அவர்கள் தந்திரமான வேட்டையாடுபவர்கள் முதல் துரோக நீரோட்டங்கள் வரை பல தடைகளை எதிர்கொண்டனர். ஆயினும் கூட, அவர்களின் அசைக்க முடியாத குழுப்பணி மற்றும் மூலோபாய சிந்தனை மூலம் அவர்கள் ஒவ்வொரு சவாலையும் கருணை மற்றும் விடாமுயற்சியுடன் சமாளித்தனர். தங்களின் பலம் மற்றும் வளங்களை ஒருங்கிணைத்து, தங்கள் காய்களில் ஒரு உறுப்பினர் கூட பட்டினி கிடக்காமல் பார்த்துக் கொண்டனர். பவளப்பாறையின் மையப் பகுதியில் அசையும் பவளப்பாறைகள் மற்றும் நடனமாடும் அனிமோன்களுக்கு மத்தியில் வண்ணங்களின் திருவிழாவைக் கொண்டாட கடல்வாழ் உயிரினங்கள் கூடின. jazzy ஜெல்லி மீன் தலைமையில் அதன் ஒளிரும் போக்குகள் கடல் தளத்தை உயிருள்ள கேலிடோஸ்கோப் போல ஒளிரச் செய்தன. விழாக்கள் ஆர்வத்துடன் தொடங்கியது. பவளத்தின் கலைத்திறன் மற்றும் pinky மற்றும் ப்ளூவின் எல்லையற்ற ஆற்றலுடன் பாட் coral heaven ஐ சாயல்கள் மற்றும் மெல்லிசைகளின் துடிப்பான காட்சியாக மாற்றியது. ஒன்றாக அவர்கள் நடனமாடி விளையாடினர், தண்ணீரில் சிக்கலான வடிவங்களை நெய்தனர் மற்றும் அவர்களின் காட்சியைக் கண்ட அனைவருக்கும் மகிழ்ச்சியை பரப்பினர்.
அவர்களது பகிரப்பட்ட படைப்பாற்றல் மற்றும் தோழமை மூலம் அவர்கள் நட்பு மற்றும் ஒற்றுமையின் ஆழமான பிணைப்புகளை உருவாக்கினர். ஒரு நாள், coral ஹெவனின் ஆழத்தை ஆராயும் போது, pinky மற்றும் blue ஒரு மறைந்த குகையின் மீது தடுமாறினர். அதன் நுழைவாயில் சுழலும் நீரோட்டங்கள் மற்றும் சிக்கிய கடற்பாசிகளால் மறைக்கப்பட்டது. உள்ளே இருக்கும் மர்மத்தைக் கண்டு கவரப்பட்ட அவர்கள், தங்கள் சாகச நண்பர் பவளத்தின் உதவியைப் பெற்று அதன் ரகசியங்களை வெளிக்கொணரப் புறப்பட்டனர். அவர்கள் குகையின் ஆழத்தில் ஆழமாகச் சென்றபோது, அவர்கள் ஆபத்தான தடைகளையும் தந்திரமான புதிர்களையும் எதிர்கொண்டனர். அவர்களின் புத்திசாலித்தனத்தையும் உறுதியையும் சோதித்தனர். ஆனாலும், பவளத்தின் நுணுக்கமான பார்வையுடனும் pinky மற்றும் ப்ளூவின் அசைக்க முடியாத தைரியத்துடனும் அவர்கள் விடாமுயற்சியுடன் உள்ளே மறைந்திருக்கும் மூழ்கிய புதையலின் மர்மங்களை அவிழ்த்தனர். coral heaven அதன் குடிமக்களின் கவனமான பார்வையின் கீழ் செழித்தோங்கிய போது, அது ஒரு தீய சக்தியின் கவனத்தை ஈர்த்தது, அழிவு மற்றும் குழப்பத்தில் வளைந்த ஒரு நிழல் உருவம். தங்கள் வீட்டை பாதுகாக்க தீர்மானித்து, பிங்கியும் ப்ளூவும் பவளமும் ஜாசியும் தங்கள் பக்கத்திலேயே போருக்கு திரண்டு வந்தனர். பவளத்தின் சுறுசுறுப்பான சூழ்ச்சிகள் மற்றும் ஜாசியின் திகைப்பூட்டும் ஒளி காட்சிகள் மூலம் அவர்கள் ஊடுருவும் நபரை ஒரு பரபரப்பான மோதலில் ஈடுபடுத்தினர். தங்கள் ஒருங்கிணைந்த வலிமையையும் தந்திரத்தையும் பயன்படுத்தி தங்கள் எதிரியை விஞ்சினார்கள். அவர்களின் ஒற்றுமை மற்றும் உறுதியின் மூலம் அவர்கள் வெற்றி பெற்றனர். தலையாட்டியை விரட்டியடித்து பவளப் புகலிடத்தை தலைமுறைகளுக்கு பாதுகாத்தனர். coral heaven இன் வரலாற்றில் இந்த நான்கு சம்பவங்களும் நட்பு, படைப்பாற்றல் மற்றும் ஒற்றுமையின் சக்திக்கு சான்றாக நினைவுகூரப்பட்டன. pinky மற்றும் ப்ளூவின் அசாத்திய மனப்பான்மையால் வழிநடத்தப்பட்டு, அவர்களின் அன்புக்குரிய கடல் நண்பர்களான coral மற்றும் jazzy ஆகியோருடன் இணைந்து, coral ஹெவனில் வசிப்பவர்கள் வாழ்க்கையின் சவால்களை மகிழ்ச்சியுடனும் நெகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொண்டனர். அவர்களின் பிணைப்பு முன்பை விட வலுவானது. மேலும் பவளப்பாறையின் நீர் சிரிப்பு மற்றும் பாடலுடன் எதிரொலித்ததால் அவர்கள் ஒன்றிணைந்து எந்தவொரு தடையையும் கடந்து யுகங்கள் முழுவதும் எதிரொலிக்கும் நல்லிணக்கத்தின் சிம்பொனியை உருவாக்க முடியும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர்.